இப்போ கடலம்மா மாநாடு சொல்லியிருக்காரு. இந்த கடலம்மா மாநாடு அவசியம் தானேண்ணா?
எனக்கு தெரிஞ்ச அவசியம் கிடையாது. இப்போ கடல் நாங்கள் ஃபிஷர்மேன் தான், வலைக்கு போகிறவங்க தான். அதிமுக திமுக அவங்க ரெண்டு பேருமே ஒரே கட்சி தான், பேருக்கு தான் அதிமுக தி திமுக. எனக்கு இவ்வளோ மக்கள் வராங்கன்னா விஜய் பார்க்கறது நடிக்கிறது நடிக்கிறதா பார்க்க வராங்க. யாரும் நான் ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டுலாம் வரல. சீமானுக்கு அப்படி கிடையாது. பதினஞ்சு வருஷமா அவர் தமிழ் அது இதுன்னு போராடின்னு மரம் மேலே ஏறது எல்லாமே பண்ண ஒரு சுத்த தமிழன். இப்போ இது கடலுக்கு மாநாடு நடத்துறதை விட அந்த இலங்கை தமிழர்களை காப்பாத்துறது நீ மாநாடு நடத்தினாலே போதும்.
சீமான் பிடிக்கும், அவர் கொள்கையும் பிடிக்கும். இந்த கடல் மாநாடு அவசியம் இல்லை அதுன்றீங்க.
அதுதான் சத்தியமா அவசியம் இல்லை. இப்போ சீமான் சிஎம்மா வந்தாலும் நான் ஓட்டு போட போடுவேன்.
வணக்கம்ண்ணா.
சொல்லுங்க.
நான் இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் கடலம்மா மாநாடுன்னு முன்னிறுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தா மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, இப்போ தண்ணீர் மாநாடு அறிவிச்சிருக்காரு. இப்போ கடலம்மா மாநாடு சொல்லியிருக்காரு. இந்த கடலம்மா மாநாடு அவசியம் தானேண்ணா?
எனக்கு தெரிஞ்ச அவசியம் கிடையாது. கடலை பராமரிக்கலன்னு சொல்லி அவர் பேசுறது பார்த்தா இப்போ வண்டி போயின்னு இருக்கு, பராமரிச்சுன்னு இருக்கிறாங்க, எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்போ கடல் நாங்கள் ஃபிஷர்மேன் தான், வலைக்கு போகிறவங்க தான், நாங்கள் மீன் பிடிக்கிறவங்க தான். எங்களுக்கு எதனா பராமரி பண்ணால் பரவாயில்ல. கடலில் பராமரிச்சு என்ன பண்ண போகிறேன்? எல்லா கழிவுகளும் கடலில் தான் போய் சேருது.
நீங்கள் மீனவர் நீங்க?
ஆமாம், நான் மீனவர் தான். எல்லா கழிவுகளும் கடலில் தான் போய் சேருது. காவாலர் தான் கடலில் தான் போய் சேருது. அப்போ கடலில் என்னத்தை பராமரிக்க போகிறேன்?
அது நான் அந்த கடல்ல குப்பைகளை அது வந்து இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களோட தப்புனது. இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கடலை பற்றி விழிப்புணர்வு கிடையாது. ஏன்னா பல லட்சம் உயிரினங்கள் வந்து கடல்ல வாழுது.
அது அதை நம்பி தான் நாங்களும் எங்கள் குடும்பமே இருக்கு. அப்படி நான் சொல்லவே வரல. கடலை பராம பராமரினா என்ன பராமரி? இப்போ மாநாடுனா இந்த குப்பையை மட்டும் தான் இங்கே எதுக்கு எடுக்கணும், அதான் எடுத்துன்னு இருக்கிறாங்க ஆல்ரெடி. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு மாநாடு வச்சுன்னா என்னத்துக்கு அதுக்கு மாநாடு தேவையில்லையா? அது அவசியமே கிடையாது.
இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தா எட்நூத்தி நாற்பது மீனவர்களை இது வரைக்கும் இலங்கை கடற்படை சுட்டு கொன்னு இருக்குன்னா,
அதுதான் மாநாடு அது பண்ணலாம், அது தப்பு கிடையாது.
இல்லை அதுனா இப்போ இப்போ எட்நூத்தி நாற்பது மீனவர்களை சுட்டு கொன்னு இருக்காங்க. இத்தனை ஐம்பது ஆண்டுகள் ஆண்ட கட்சி பார்த்தா அந்த திமுக அதிமுக தான். இது வரைக்கும் அவங்க எதுவும் அதை கண்டிச்சு ஒரு போராட்டம் பண்ணவே இல்லை. அதே இப்போ இந்தியாவில் வந்து இப்போ காஷ்மீர்ல ஒரு தாக்குதல் பாகிஸ்தான் நடத்தினா நம்ம இந்திய ராணுவம் போய் அவங்களை துணை நின்று அவங்கள தாக்குதல் பண்ணுது.
ஆ பண்ணுது,
இப்போ அதே மாதிரி தமிழ் மீனவர்களை தாக்குதல் பண்ண மட்டும் அதை பற்றி இவங்க எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. ஆட்சியாளர்களும் அமைதியாக தான் இருக்காங்க. இப்போ இதை இப்போ சீமான் அவர்களே சொல்லியிருக்காங்க, நான் முதலமைச்சரை கையெழுத்து போட்டால் முதல் கையெழுத்து இந்த மாதிரி கட்
கட கடலுக்கு தான் போடுன்னு சொல்லியிருக்காரு. கரெக்டு. நான் என்ன சொன்னேன், அதை பற்றி நான் பேசலாம், அதுக்கு நீ போராடலாம். நீ அவங்களுக்கு கா போராடி அவங்கள காப்பாற்று.
நான் ஆட்சிக்கு வந்தால் நெய்தல் படைன்னு ஒன்று கட்டமைப்பேன். மீனவர்கள் மீன் பிடிக்க படகுல போகிறப்போ கூட ஆயுதங்களை கொடுத்து அனுப்புவேன் நான். அவங்க தாக்குதல் நடத்தினா பதில் நீங்களும் தாக்குதல் நடத்துங்க, அப்பதான் அவங்களுக்கு வந்து அந்த பயம் வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இந்த கருத்தை வந்து வேற எந்த கட்சி தலைவர்களும் சொல்லலைன்னா இவர் சொல்லியிருக்காரு.
சொல்லலை, இவர் சொல்றது தப்பு தானே. அவன் சுட்டானா நீ திரும்ப சுடுன்னு சொல்ற மாதிரி நான் ஆயுதம் கொடுக்குறேன்ற. அதுக்கு அந்த இடத்துல எல்லாம் கோடை மாதிரி ஏதாவது பெருசா பண்ணலாம்ல.
அப்ப அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி எட்நூத்தி நாற்பது மீனவர்கள் இறந்துருக்காங்களா? எட்நூத்தி நாற்பது
அது அப்பயே பண்ணிருக்கணுமே. எட்நூத்தி நாற்பது பேர் செத்ததுக்கு அப்புறம் வந்து பண்றேன்னு என்ன அர்த்தம்? பதினஞ்சு வருஷம் நீ வந்தேன்ற, சீமான் வந்தேன்ற, பதினஞ்சு வருஷமா என்ன பண்ண?
இல்லை பதினஞ்சு வருஷமா இதை பத்தி பேசிட்டு இருக்காருன்னா இப்போ அதிகாரம் வந்து பார்த்தா இந்த திமுக அதிமுக கையில தானே இருக்கு.
இப்போ அதிமுக திமுக அதிமுக திமுக அவங்க ரெண்டு பேருமே ஒரே கட்சி தான், பேருக்கு தான் அதிமுக தி திமுக.
அது அவங்க தானே பண்ணிருக்காங்க.
ஆனா உள்கட்சி பூசல்னு ஒண்ணு இது ஒண்ணு, இவங்க ஜெயிச்சா இவங்க பேசுவாங்க, அவங்க ஜெயிச்சா அவங்க பேசுவாங்க, மாற்றி மாற்றி தான். அதனால தான் அவங்களே இருந்தாங்க இத்தனை வருஷமா.
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ சீமான் பார்த்தோன்னா மாற்று தான் கொண்டு வராரு கட்சியை.
அவர் புதுசாக வந்து சந்தோஷம் தாங்க, நல்லது தாங்க. இப்போ விஜய் வரன்றது, விஜய் வந்து கத்துக்குட்டி ஒன்றுமே தெரியாது, புதுசாக தான் வந்துக்கிறாரு அவரு. தமிழை பற்றி பேசுனான்னு சொன்னீங்களே, ஆமாம், எப்படி தெரியும் தமிழுக்கு போற?
விஜய் கத்துக்குட்டின்னு எப்படி சொல்றீங்க? அவருக்கு விஜய் இதே தெரியாது.
இப்போ நீங்க கேட்டீங்க தமிழுக்காக போராடினாரான்னு கேட்டீங்க. இது வரைக்கும் என்ன போராடினார்? எதுவுமே பண்ணல. படத்துலேருந்து நேராக இங்கே வந்துட்டு நான் புதுசாக வந்துட்டேன், நான் கட்சி ஆரம்பிச்சேன், மாநாடு பண்ணிட்டேன், எனக்கு இவ்வளோ மக்கள் வராங்கன்னா விஜய் பார்க்கறது நடிக்கிறது நடிகராக தான் பார்க்க வராங்க. யாரும் நான் ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டுலாம் வரல, ஒரு நடிகராக தான் பார்க்க வராங்க. சீமானுக்கு அப்படி கிடையாது. பதினஞ்சு வருஷமா அவர் தமிழ் அது இதுன்னு போராடின்னு மரம் மேலே ஏறுறது எல்லாமே பண்ண ஒரு சுத்த தமிழன்.
இந்த மலைகளின் மாநாடு, இந்த மா மேய்ச்சல் நிலத்து
அது அதெல்லாம் பண்ணதெல்லாம் அதெல்லாம் பண்ணதெல்லாம் ஓகே, கரெக்டு. இப்போ இது கடலுக்கு மாநாடு நடத்துறதை விட அந்த இலங்கை தமிழர்களை காப்பாற்றுறது நீ மாநாடு நடத்தினாலே போதும்.
உங்க கருத்து சீமான் பிடிக்கும், அவர் கொள்கையும் பிடிக்கும், இந்த கடல் மாநாடு அவசியம் இல்லை அதுன்றீங்க.
அதுதான் சத்தியமா அவசியம் இல்லை. கடலுக்கு மாநாடு போட்டு என்ன பண்ண போற? க்ளீன் பண்ண பொறுப்பா பார்த்துக்கோ.
இதுக்கு முன்னாடி மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு நடந்தது.
அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் சந்தோஷம் தான். இப்போ சீமானம் சிஎம்மா வந்தாலும் நான் ஓட்டு போட போடுவேன், அதுக்கு பிரச்சனை இல்லை. இந்த மாநாடுன்றது அவசியம் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச வரலாம் அவசியம் கிடையாது.
இதுக்கு முன்னாடி வந்து எட்நூத்தி நாற்பது மீனவர்கள் இறந்துருக்காங்கன்னா இந்த திமுக அதிமுக ரெண்டு கட்சி மட்டும் தான் ஐம்பது ஆண்டுமா
ஆமா, வேஸ்ட், அது எதுவுமே பண்ணல. அதை வச்சுதான் அரசியல் பண்ணி அவங்க இத்தனை வருஷமா இருக்காங்கன்ற. இப்போ இவர் போராடுறாருல, இப்போ சீமான் மட்டும் இந்த இலங்கை போராட்டத்துக்கு வந்து மக்களை காப்பாற்றுறதுக்காக போராட்டார்னா அதுக்காகவே அவர் சிஎம் ஆகணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிப்பேன், அந்த அளவுக்கு தான். ஆனால் இது மாநாடுன்றது எனக்கு தெரிஞ்சு புரியல.
சீமானை ஆதரிக்கிறீங்க, ஆனா இது வந்து வானான்றீங்க.
ஆமா, அது நான் சீமானை கண்டிப்பாக நான் ஆதரிப்பேன். தமிழர் எல்லாருக்கும் போராட்டம் எல்லாமே பண்ணுவார், அதனால நான் அவருக்கு ஆதரிக்கிறேன். அவருக்கே ஓட்டு கூட போடுவேன். ஆனா இந்த மாநாடுன்றது அவசியம் எனக்கு தெரியல.
ஆனா இதுக்கு முன்னாடி இறந்து போன மீனவர்களை குறித்து இந்த தமிழக முதலமைச்சர் எடப்பாடி ஐயா, ஸ்டாலின் ஐயா அவங்க வந்து எதுவுமே ஒரு கண்டனம் தெரிவிக்கல. இப்போ ஒரு எட்நூத்தி நாற்பது பேர் இவங்களை இறக்குறது தமிழக மீனவன்றது பிரச்சனையா எப்படி? இப்போ ஒரு ஒரு தமிழ்நாட்டு ஒரு வீராங்கனை ஏதோ ஒரு பதக்கம் வென்றாங்கன்னா இந்திய வீராங்கனை வென்றாங்கன்றாங்க. இப்போ செத்து போனால் மட்டும் தமிழக மீனவர்கள்ன்றாங்க. இது எப்படி நான் பாக்குறீங்க?
இதை வந்து அதுதான் சொல்றேன், இவங்க அரசியல் இதை வச்சு தமிழகம் தமிழகம்னு சொல்லி இப்போ தமிழ்நாடு கேரளாக்காரன் நான் கேரளாக்காரன் சொல்லிக்கல, புரியுதா? அதே மாதிரி தான் ஹைதராபாத் நான் ஹைதராபாத்காரன் சொல்லிக்கல. தமிழ்நாடு வந்து இவங்க தமிழை வச்சு விளையாட்டு பண்ணி தமிழ்நாட்டுக்காரன் தமிழ்நாடு ரத்தத்துல ஊற வச்சுட்டாங்க. ஹிந்தி வரக்கூடாது அது இதுன்னு நேருக்கு எதிர்த்து போராட்டம்லாம் பண்ணேன். இன்னைக்கு ஹிந்தி தான் நம்மளுக்கு முன்னாடி இருக்குது, நீட் தேர்வுன்றது. அந்த இந்தியா இந்தியா அன்னைக்கே விட்டுருந்தேன்னா இன்னைக்கு நம்ம ஆளுங்க யாரும் செத்துருக்க மாட்டாங்க, தூக்க மாட்டேன்னா அந்த பொண்ணு செத்ததுலாம் நடந்திருக்காது, புரியுதா? எதுக்கு ஹிந்தின்றது? இந்தியனோட மொழி தானே ஹிந்தி.
திமுக அதிமுக வரக்கூடாதுன்றீங்க, இப்போ விஜயும் வரக்கூடாதுன்றீங்க.
விஜய் வரக்கூடாதுன்னு நான் சொல்ல, வந்தா வந்துட்டு போட்டோம்.
இல்லை இல்லைண்ணா,
ஆனா சீமான் வந்தா எனக்கு நல்லதுன்னு தோணுது. இவங்க திமுக அதிமுக ரெண்டுமே வேஸ்ட்டு.
அதாவது உங்க கருத்து வந்து பார்த்தீங்கன்னா சீமானை ஆதரிக்கிற ஒரு கொள்கை பிடிக்கும், தத்துவம் பிடிக்கும், இந்த கடலுக்கு மாநாடு வந்து அவசியம் இல்லாதது.
ஆமா, அது அவசியம் இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். அது அவசியம் இல்லை, கண்டிப்பா வர இருக்கேன்.
மற்றபடி சீமானை வரவேற்கிறீங்க. இப்போ எட்நூத்தி நாற்பது மீனவர் இறந்துருக்காங்களா, இதை பத்தி மற்ற கட்சிகள் பேசல, சீமான் மட்டும் தான் பேசுறாரு. இப்போ கட்சி ஆரம்பிக்கிறப்ப திராவிட கட்சிகளோட தேசிய கட்சிகளோட கூட்டு கூட்டு வைக்க மாட்டேன்னு சொன்னாரு. இப்போ பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு கட்சி ஆரம்பிச்சு, இது வரைக்குமே கொண்ட கொள்கையில உறுதியாக நிற்கிறாரு. இப்போ அதே விஜய் அரசியலுக்கு வந்தாரு, கொள்கை எதிரி பிஜேபி திமுகன்னாரு.
ஆமா,
ஆனா இப்போ பிஜேபி கிட்ட கூட்டணி போற மாதிரி பேச்சுவார்த்தை அடிப்படுது. இப்போ எப்படின்னா அது?
அதுதான் சொன்னேன் ஃபர்ஸ்டே கத்துக்குட்டின்னு சொல்லிட்டேனே, எதுவுமே தெரியல, திடீர்னு உள்ள வந்துட்டேன். இப்ப மாட்டிக்கினேன், நாற்பதாயிரம் பேர் செத்தாங்களே கரூர்ல, அதுல மாட்டிக்கினேன், எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியல. இப்போ அவங்ககிட்ட போய் நின்னுட்டேன்.
இப்போ ஏன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் தாமதமாக தான் வந்தார் விஜய்.
அதுதான் பிரச்சனையே.
இப்போ
ஏழு மணிக்கு நாலு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு நீ ஏழு எட்டு மணிக்கு வந்தனாக்கா அப்போ ஜனம் எவ்வளோ ஜனம் வரும்? விஜய் வராரு விஜய் வராருன்னு கூட்டம். அதுக்கு பா பாதுகாப்பு போலீஸ் கொடுக்கலன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், கரண்ட் போனதுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நீ சொன்ன டைம்ல நீ வரலன்னா நீ எப்படி நாட்டை காப்பாற்றுவ? சொல்கிற வார்த்தை நீ எப்படி இப்போ உண்மையாக்குவ? இந்த உறுதின்ற இது ஒயின் ஷாப் எதுவுமே இருக்கக்கூடாதுன்ற அதில் தான் வந்து பணமே சம்பாதிச்சு தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுது கவர்மெண்ட்டு. அது இல்லைன்னா கவர்மெண்ட் பணமே வராது.
மக்கள் இறந்தோம் இவர் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அதாவது ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்கள்ல ஒரு பணியவர் வந்துட்டார் அவர் வீட்டுக்கு. இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு மாலை போட்டு ஒரு பூ கூட போட்டு ஒரு இரங்கல் இரங்கல் தெரிவிக்கல. இப்போ பாதிக்கப்பட்டவங்களை வந்து இங்கே மகாபலிபுரம் வர வச்சு இருபது லட்ச ரூபா கொடுத்து இது பண்ணி இது எப்படின்னா பாருங்க. ஏன்னா இப்போ ஒரு அதாவது அந்த சம்பவம் நடந்து போச்சு, நீங்கள் களத்தில் நிற்கல, வீட்டுக்கு வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு மாலை போட்டு இரங்கல் தெரிவிச்சலாம், அதுவும் நீங்கள் பண்ணல. ஒரு ஒரு மாதம் கழிச்சு வந்து நீங்கள் நேரில் போய் பார்க்காம அவங்கள எங்கே வர வச்சு கரூர்ல எங்கே சென்னை வர வச்சு பார்க்குறது இந்த இந்த முரண்பாடு எப்படின்னா பாருங்க. சரிங்களா? அது ஒரு தலைவருக்கான தகுதி, அது
அது தலைவன் தகுதியே கிடையாது. அது நம்ம இப்போ உன்னை நம்பி வந்தவன் செத்துட்டான். ஒன்று அந்த ஸ்பாட்லேயே நீ அந்த ஸ்டேஷனுக்கு அது போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணும். அங்கே பார்த்துட்டு நீ அங்கே இரங்கல் தெரிவிச்சு சரி அங்கே கூட்டம் கூடி பிரச்சனை ஆகிடும்னு சொல்லி நீ பயந்தா கூட ஒரு ரெண்டு நாள் கேப்லேயாவது போயிருக்கணும். இல்லை அவங்க இறந்தவங்களோட அந்த சுடுகாடு போயிட்டு அது கும்பலோட போயிட்டு அவங்களுக்கு மாலை வச்சுட்டு வந்துருக்கலாம். இல்லை அட்லீஸ்ட் அந்த டைம்லேயே ஒரு இடங்களை வந்து நியூஸ் டிவியில் இதெல்லாம் சொல்லியிருக்கலாம், மீடியாவில் சொல்லியிருக்கலாம். எதுவுமே பண்ணாமல் நீ சைலண்டாக வீட்டுக்குள்ளே போய் பூந்துங்கன்னா என்ன அர்த்தம்?
தலைவருக்கான தகுதி இல்லைன்றீங்களா?
கண்டிப்பாக இல்லை.
இப்போ இன்னொரு கேள்வினா, இப்போ மக்கள் பிரச்சனையில் உறுதியாக நிற்கிற ஒரு தலைவர்னா இப்போ விஜய், சீமான் அவர்கள் ரெண்டு ஆப்ஷனை யாரை சொல்லுவீங்க? மக்கள் பிரச்சனை களத்தில் நிற்கிற தலைவர்னா?
மக்களுக்காக நிற்கிறதுனா சீமானா சொல்லுவேன். விஜய் இப்போதான் அதை பணம் சம்பாரிச்சிட்டு இப்போ மீதி இருக்கிற பணத்தை எப்படி காப்பாற்றுறது, இது அது எப்படி சொல்லுவாங்க, அந்த கருப்பு பணம்னுவாங்களே அது மாதிரி அதெல்லாம் மாட்டிக்க போறேன்ட்டு உள்ள வந்திருக்கலாம்.
ஏன்னா இப்போ இலங்கை தமிழரை பற்றி இந்த மாநாட்டில் விஜய் இப்போ இதில் கூட்டத்தில் பேசியிருந்தார் கரூரில்.
ம்
அவர் பேசுறதுக்கும் கீழே வந்து ஐயா பிரபாகரன் புகைப்படத்தை எடுத்து காட்டுறதுக்கு சரியா இருந்துச்சு. இப்போ இலங்கையில் அந்த போர் நடந்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இந்த பதினஞ்சு வருஷத்துல வந்து ஈழத்தமிழரை பற்றி விஜய் அவர்கள் பேசவே இல்லை.
எதுவுமே பேச
இப்போ தேர்தல் வந்ததுக்கு இப்போ எலெக்ஷனு வர கிட்ட கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பேச, இது எப்படின்னா பாருங்க.
அதுதான் சொல்றேனே. இப்போ எல்லா கட்சியும் பேசின மாநாட்டில் பேசுறதெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து இங்கே ஒப்பிக்கிற மாதிரி இருக்குது அவர் பேசுறது. இப்போ நான் குட்டி கதை சொல்கிறேன் குட்டி கதை சொல்கிறேன், நான் அந்த மாநாட்டில் நடக்கிறது எல்லாமே நம்மளுக்கு ஏமாத்துற கதை தான், கதை கொடுக்கறது தான். போராடணும்னா நீ அப்பயே போராடிடணும். இப்போ அஜித் இருக்கிற போல, விஜய் எனக்கு ரசிகர் தான், அஜித் இருக்கிற போல அவர் பண்ணது நிறைய விஷயம் வெளில வராது. அவர் அரசியலுக்கு வந்தாரா? எந்த நல்லதுமே பண்ணல. இப்போ வந்துட்டு நான் அதை பண்றேன் இதை பண்றேன் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னா அவர் விஜய் சன் செஞ்ச அவர் நல்லது சொல்லுங்க. அவர் சினி ஃபீல்டில் இருக்கும்போது எந்த மக்களை பார்த்தாரு, எது குத்தாரு, என்ன பண்ணாரு, எதனா ஒன்று சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அந்த படத்துங்களில் போராட்டம் பண்ணியிருக்காரு நான் சினிமாங்களில்.
படத்துல தானே பண்ணாரு. பப்ளிக் பொதுமக்களுக்கு என்ன கொடுத்தாரு? எதுவுமே பண்ணல. படத்துல நீ நடிச்சா நீ சம்பாரிச்சா நீ பணம் வச்சுக்கினா
கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நோட்டு புத்தகம்லாம் கொடுத்தாரு கல்லூரி மாணவர்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம்.
கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தானே கொடுத்தா. அதுக்கு முன்னாடி என்ன பண்ண? மக்களுக்காக வரேன் மக்களுக்காக வரேன்ற உன்கிட்ட பணம் இருக்கும்போது நீ மக்களுக்கு பண்ணிருக்கணுமே. நீ அரசியல் வந்து தான் பண்ணணும்னு எதுவும் அவசியமே கிடையாது.
விஜய் வந்து சுயநலவாதியா பொதுநலவாதியா?
சுய சுயநலவாதி.
சுயநலவாதிங்க. எப்படி சொல்றீங்கண்ணா?
அதேதான் சொல்றேன், எதுவுமே பண்ணாம இப்போ நீ அரசியலில் வந்து படத்தை விட்டேன், அரசியலில் நான் வந்துட்டேன், உங்களை நம்பி வந்துட்டேன், உங்களை நம்பி வந்துட்டேன்னா அதுக்கு முன்னாடி மக்கள் இல்லையா? உன் படத்தை பார்த்தவங்களாம் மக்கள் இல்லையா? உன் ரசிகர்களாம் மக்கள் இல்லையா? அவங்களாம் எதுவுமே பண்ணலையே. இப்போ நீ அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே இதை பண்ற. அப்போ உன் சுயநலம் தான். நீ ஏன் தன்னை நானே பெரிய ஆளு, நான் உன்னை மக்களை காப்பாத்துறேன், நீயே கத்திக்கிற. இப்போ
இப்போ இரநூறு கோடியை விட்டுட்டு வரேன், என்னோட கெரியர் உச்சத்தை விட்டுட்டு வரேன்றாங்க. ஆனால் எம் எம்ஜிஆர் வந்து இவரோட பெரிய இன்னும் எம்ஜிஆர் அளவுக்கு யாரும் வர முடியாதுன்னு வச்சுக்கோங்க.
இரநூறு கோடி எந்த படம்
இப்போ எம்ஜிஆர் அவர்கள் கூட சொல்லலை என்னோட வருமானத்தை நான் விட்டுட்டு அரசியலுக்கு வரேன்னு சொல்லலை. ஆனால் இவரு சொல்றாரு, எப்படி பாருங்க?
சொல்லல, அதுதான் சொல்றேனே. இரநூறு கோடி எந்த படத்துக்கு லாஸ்ட்டாக வாங்கினார் அவர்? இரநூறு கோடி சொல்லுங்க. அவர் படம் லாஸ்ட்டாக சம்பாரிச்ச ஒரு ஐநூறு அறுநூறு கோடி சம்பாதினா இரநூறு கோடி இவருக்கு கொடுத்துட்டா அப்போ படத்தோட ப்ரொடியூசர் என்ன எத்தனை போவான்?
இரநூறு கோடி வருமானம் சொல்றாரு. இப்போ கரூர்ல இறந்தவங்களுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்துக்கலாம் ஒரு குடும்பத்துக்கு, இருபது லட்சம் கொடுத்துருக்காரு.
இரநூறு கோடியே இல்லைங்க படத்துக்கு. அவர் ஹீரோ காரணம் அது சும்மா சொல்றதுங்க, கட்டுக்காதுங்க. அது எப்படிங்க லாஸ்ட்டாக ஒரு படத்துக்கு இரநூறு கோடினா ஒரு படம் மிச்ச படம் ஆயிரம் கோடி எந்த படம் ஓடிச்சு? இல்லை ஐநூறு கோடி அறுநூறு கோடி எந்த படம் ஓடிச்சு சொல்லுங்க. அப்போ எப்படி ஒரு படத்துக்கு இரநூறு கோடினா ப்ரொடியூசருக்கு என்ன போவோம்? அப்போ ஹீரோயினுக்கு எவ்வளோ போவோம்? அங்கே படத்து ஷூட்டிங் செலவுலாம் இதெல்லாம் அப்புறம் எப்படி லாபம் வரும்? இரநூறு கோடி கொடுத்து படம் எடுப்பாங்க. அதுவே போய் தான். அரசியல் வர்றதும் வர்றதும் உன் விருப்பம். ஆனால் மக்களுக்காக மக்களுக்காக நான் போராடினேன் போராடினேன்னு சொல்றதுலாம் போய் தான்.
மக்களை ஏமாத்துறாரு விஜய்.
ஆமாம், அதுதான் அதுதான் கன்ஃபார்ம்.
தவெக தொண்டர்களுக்கு ஏதாவது அவங்க ரசிகர்களுக்கு சொல்லலாம், உங்க உங்க ஏதாச்சும் ஒரு ஒரு அட்வைஸ்னா நீங்க என்ன சொல்லுவீங்கண்ணா?
தவெக கட்சி ரசிகர்களுக்கா நீங்கள் அவர் வந்தாருன்னா போட்டு போகிறதும் போகாததும் உங்களோட விருப்பம் தான். ஆனால் பொ பொதுமக்களை பத்திரமா பார்த்துக்கிறது தான் அவங்க ரசிகரோட வேலை. அதை பண்ணாமல் அவங்களே மேலே ஏறுறது, பஸ்ஸை பூச்சி தொங்குறது, இதெல்லாம் அவங்களே பண்ணுறாங்க. அப்புறம் என்னதான் கதை அது?
நீதிபதியே ஒருத்தர் தலைமை பண்பே கிடையாது விஜய்க்குன்னு இருக்காரு.
ஆமாம், அது உண்மைதான். தலைமை பண்பு இல்லை தான். பாதுகாப்பு நீ கொடுக்கணும்னா உன் ரசிகர் இப்போ உன் கூட தொண்டர்கள் இருக்காங்க, அவ்வளோ பேர் நீ உனக்கு ச பக்கத்தில் நிற்க வச்சு நீ பாதுகாப்பு கொடு. அப்போ பப்ளிக் யாரும் எகிரி உள்ளே வர முடியாது. போலீஸை மட்டுமே நீ நம்பினா நீ இருபது லட்சம் பேரை கூட்டின்னு வந்துட்டு ரெண்டாயிரம் போலீஸ் தான் இருக்காங்கன்னா நான் எப்படி பண்ண முடியும்? எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும்? உங்ககிட்ட அவ்வளோ கட்சி தொண்டர்கள் இருக்காங்களா, அவங்கள வச்சு நீ பாதுகாப்பு கொடு. அதை விட்டு எனக்கு பாதுகாப்பு கொடுக்கல பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்லி நீயே கட்டி நின்றா என்ன அர்த்தம்? கரண்ட் கட் பண்ணாங்கன்னா அவன் க வயரை பிடிச்சி தொங்குறான், கீழே உண்டு அத்தனை பேர் செத்தாங்கன்னா என்ன பண்ணுவான் கரண்ட்டு? அதான் அவன் கரண்ட்டை கட் பண்ணாங்க. அவங்க தான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்களா கரண்ட்டை நாங்கள் தான் கட் பண்ணோன்றாங்களே. அதுவும் மீறி இதே காரணமாக சொல்லியிருந்தா எப்படி?
மரணங்களுக்கு அவங்க தான் காரணம்.
ஆமாம், அது உண்மைதான் அது.
நன்றிண்ணா.
சரி.